வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டால் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய பெயர் பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பெயராக இருக்கின்றது. குறிப்பாக தமிழர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த பட்சத்தில் அகிம்சை அகிம்சை சார்ந்த களத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தி இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அகிம்சை போராட்டத்தை நடத்தி இன்று வரை மக்கள் மனதிலே ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவாக தியாக தீபம் திலீபன் அவர்கள் இருக்கிறார் என்பதுதான் நிஜம். அவரை மையப்படுத்திய நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நடைபெறும் என்பது நாம் அறிந்தது. எந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி தன்னுடைய உண்ணா நோன்பு நிலையை அவர் தொடங்கினாரோ அந்த நாள் இன்று ஆரம்பிக்கின்றது. அதை தமிழ்ச் சொந்தங்கள் நினைவுபூர்வமாக மனங்களில் ஏற்றுக்கொண்டு தியாக தீபத்தை அவர்கள் மனங்களில் போற்றி அவரை வழிபடக்கூடிய ஒரு களத்தை அவர்கள் இப்பொழுது எடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் கடுமையான சில விமர்சனங்களும் வந்து விழுகின்றன. அந்த விமர்சனங்கள் எதனை மையப்படுத்திய விமர்சனம், எதனை முன்னிலைப்படுத்திய விமர்சனம் என்கின்ற பொழுது தமிழ் தலைமைகளை மையப்படுத்திய விமர்சனம் என்றுதான் நாம் அதை எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி காணொலியில் அவர் ஏறக்குறைய இந்த விடயங்களை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். தியாக தீபம் யாருக்கு சொந்தம்? இது அவர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்வியை கேட்க வேண்டிய சூழல் எப்படி உருவானது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அரசியல் சார்ந்த சில சர்ச்சையான விடயங்கள் அரங்கேறி இருக்கிறது என்கின்ற அடிப்படையில்தான் இதுபோன்ற கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்க வேண்டிய ஒரு நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது. அப்படி என்ன நடந்திருக்கிறது என்கின்ற பொழுது ஒவ்வொரு வருடமும் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் கடைபிடிக்கக்கூடிய அந்த வாரம், அந்த வாரத்திலே அவருடைய பயண குறிப்பேடுகளை ஆவணங்களாக கையில் எடுத்துக்கொண்டு அதை ஒரு ஆவண பாதுகாப்பகமாக காட்டி மக்கள் அதை வந்து பார்த்து செல்வதற்கான ஒரு களத்தை மக்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில்தான் அவர்கள் இதுவரை அந்த ஆவண பாதுகாப்பகத்தை வைத்து மக்கள் பார்வைக்காக அதை வைத்திருந்தார்கள். இம்முறை அந்த இடத்திற்கு அவர்கள் சென்று நாங்கள் இங்கு இதை நடத்துவதற்கு களம் அமைத்திருக்கிறோம் என்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் பெயரை தாங்கியவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த இடத்தை எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள், எனவே நீங்கள் இங்கு அந்த ஆவண பாதுகாப்பகம் வைக்க முடியாது என்று அவர்கள் மறுப்பு தெரிவித்து விடுகிறார்கள். இதுகாரும் எந்த இடத்தில் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் மக்கள் கண்டுணர்ந்து சென்றார்களோ அந்த இடத்தில் அதை வைக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இது திட்டமிட்ட ஒரு எதிர்ப்பை பறைசாற்றிக்கின்ற ஒரு களமா, அல்லது இப்படி ஒரு நிகழ்வு அரங்கேறிவிடக்கூடாது என்பதற்காக முதலிலே அந்த இடத்தை தங்க தாங்கள் சார்ந்த இடமாக பறைசாற்றி கொண்டார்களா? இது இன்றைய பிரதான கேள்வியாக எழும்பியிருக்கின்றன. தமிழ் சொந்தங்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இன்று பிரதானமாக எழும்பியிருக்கின்றது. தியாக தீபம் திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்த அந்த நிலையில் எவருக்குமே தீங்கு வந்துவிடக்கூடாது, எம் மக்களுக்கான விடிவு மட்டும் எமக்கு தேவை, அதற்காக ஒரு சொட்டு நீர் கூட நான் அருந்தாமல் உண்ணா நிலையை கடைபிடிக்கிறேன், இதை பார்த்தாவது எங்களை எதிர்த்து கொண்டிருக்கின்றவர்கள், எங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள் என்கின்ற ஒரே இலக்கோடு அவர் அமர்ந்திருந்தார். அவருடைய கண்ணிலே தமிழர்களுடைய விடிவுதான் தென்பட்டு கொண்டிருந்தது. அவர் அவருடைய நெஞ்சிலே இதுவரை தான் மீட்டி வைத்திருந்த அந்த சுதந்திர தாகம் அவருடைய நெஞ்சிலே கனலாக எரிந்து கொண்டிருந்தது. மரணம் தன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்த அந்த வேளையிலும் புன்னகைத்த மனநிலையோடு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் தியாக தீபம் எடுத்தார் என்பதுதான் வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இதுவரை அகிம்சையை மையப்படுத்தி அகிம்சை வழியில் பல போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்தியாவின் விடுதலை போராட்டம் கூட அகிம்சைதான் பிரதான களம் என்று எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த அகிம்சை தலைவர்களுமே தன்னை வருத்தி தன் இனத்திற்கான விடுதலைக்கு கதவை திறந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் முதன் முதலாக அகிம்சை களத்தில் தன்னுடைய உயிரை தியாகம் கொடுத்து அகிம்சையின் களம் என்ன என்பதை உலகுக்கு புரிய வைத்த ஒரு மாபெரும் ஞானியாக அல்லது ஒரு மாபெரும் தியாகமாக தியாக தீபம் திகழ்ந்தார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தி. அப்படி இருக்கக்கூடிய அவருடைய நினைவேந்தலை கடைபிடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர் சார்ந்த பதிவுகள் இளைய சமுதாயத்திற்கு தெரிய வேண்டும் என்பது அனைவரும் உணர வேண்டிய ஒன்று.
அதற்காக யார் களம் அமைத்திருந்தால் கூட கட்சி பாகுபாடின்றி அவர்களுக்கான களத்தை உருவாக்கி கொடுப்பதுதான் நாம் செய்யக்கூடிய மாண்பு அல்லது நாம் செய்யக்கூடிய ஒரு தெளிவான தமிழ் என்கின்ற உணர்வின் பாதை. ஆனால் இங்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது நடந்துவிடக்கூடாது என்று தடுக்க வேண்டும் என்கின்ற இலக்கோடு பயணிக்கப்பட்ட ஒரு விடயமா அது என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இப்பொழுதெல்லாம் தொடர்ச்சியாக யார் மக்களுக்காக நின்றார்களோ அவர்களை புறக்கணிக்கக்கூடிய களங்களை சில அரசியலை சார்ந்தவர்கள் எடுத்து செயல்படக்கூடிய ஒரு களம் அரங்கேறி கொண்டு இருக்கின்றன. ஏறக்குறைய இங்கும் அதுதான் அரங்கேறி இருக்கிறதோ என்ற கேள்விதான் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் அதை குறித்து கவலை கொள்ளவில்லை. நீங்கள் எந்தவிதமான இடைஞ்சல்கள் செய்து கொண்டிருங்கள், எங்களுடைய மனங்களில் தியாக தீபத்துடைய ஒவ்வொரு நகர்வுகளும் ஆவணங்களாக பதிவாகி இருக்கிறது. அந்த ஆவணங்களை நாங்கள் எங்கள் மனதிற்குள் புரட்டி பார்த்து கொள்கின்றோம். அவர் எங்களோடு சிரித்து பேசிய நாட்கள், எங்களோடு அவர் கலந்து பயணித்த நாட்கள், இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்க வேட்கையோடு அவர் பயணித்த களம், இவைகளையெல்லாம் நாங்கள் மனதிற்குள் ரசித்துக் கொள்கிறோம் என்று தமிழ்ச் சொந்தங்கள் அந்த ரசிப்போடு அந்த ஆவணத்தை தங்கள் மனதிற்குள் புரட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இப்பொழுது எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய கட்சியின் மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த விமர்சனங்களுக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பதில் கொடுக்கப் போகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.